Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லை பாதுகாப்பு படை இல் பணின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸில் கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஜாப். இதில் மூணு கேட்டகரியில் போஸ்டிங் போட்டிருக்காங்க. அதில் first Group B post in B S F இன்ஜினியரிங்க்கு call for பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு போஸ்டிங் பேர் சப் இன்ஸ்பெக்டர் ஒர்க்ஸ். இது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடித்தவங்க, three years diploma civil engineering முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரியை முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வரலும் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே கேட்டகரியில் செகண்டு ஜூனியர் இன்ஜினியர் அல்லது சப் இன்ஸ்பெக்டர் எலக்ட்ரிக்கலுக்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Three years diploma in electrical engineering முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வரலும் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second Group C posting in B S F air விங்கில் call for பண்ணியிருக்காங்க. இதுக்கு வயது வரம்பு இருபத்தி எட்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. First posting assistant aircraft mechanic A S I call for பண்ணியிருக்காங்க. இது three years diploma in general சிவிலில் முடித்தவங்க அல்லது Group X diploma issued by the Indian Air Force course முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருபத்தி ஒம்போதாயிரத்தி இரநூறுலேருந்து தொண்ணூற்றி ரெட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு வரலும் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Second assistant radio mechanic A S I, இதுக்கு three years diploma in civil முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம் மற்றும் டெலிகம்யூனிகேஷன் அல்லது எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் ரேடியோ டிப்ளமோ முடித்தவங்களும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருபத்தி ஒம்போதாயிரத்தி இரநூறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூறு வரலும் கொடுக்குறாங்க. மூணாவது கான்ஸ்டபுள் ஸ்டோர்மேன், மெட்ரிகுலேஷன் பாஸ் பண்ணவங்க மற்றும் ஒர்க்கிங் நாலேஜ் இன் கம்ப்யூட்டர் இருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தி ஒம்போதாயிரத்தி நூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக Group C post in B S F இன்ஜினியரிங்க்கு call for பண்ணியிருக்காங்க. இதுக்கு வயது வரம்பு பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. First posting H C plumber, matriculation tenth மற்றும் ஐடிஐ முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தி ஓராயிரத்தி நூறு வரலும் தரோம்னு சொல்லியிருக்காங்க. Second H C carpenter, tenth மற்றும் ஐடிஐ முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். சேலரி இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறுலேருந்து எண்பத்தி ஓராயிரத்தி நூறு வரலும் தரோன்னு சொல்லியிருக்காங்க. Third constable general operator, matriculation மற்றும் ஐடிஐ, ஐடிஐயில் எலக்ட்ரீஷியன் அல்லது ஒயர்மேன் அல்லது டீசல் அல்லது மோட்டார் மெக்கானிக் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தி ஒம்போதாயிரத்தி நூறு வரலும் தரோன்னு சொல்லியிருக்காங்க. Fourth constable general mechanic, matriculation மற்றும் ஐடிஐ முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஐடிஐயில் டீசல் அல்லது motor mechanic trade from recognised central அல்லது ஸ்டேட்டு கவர்மெண்ட்டில் சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தி ஒம்போதாயிரத்தி நூறு வரலும் தரோன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அஞ்சாவது கான்ஸ்டபுள் லைன்மேன். இது டென்த்து மற்றும் ஐடிஐ எலக்ட்ரிக்கல் ஒயர்மேன் அல்லது லைன்மேன் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட்டு ரிகக்னைஸ்டு சர்டிஃபிகேட் வச்சவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். இதுக்கு ஸ்டார்டிங் சேலரி இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தி ஒம்போதாயிரத்தி நூறு வரலும் தரோன்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து womens, S C S T personnel candidate, B S F serving personnel கேண்டிடேட்டுக்கு application fees கிடையாது. அதர் கேண்டிடேட்டுக்கு நூறுரூவான்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.